மாமா சொன்ன மாதிரி மாமர ஸ்டாப் வந்து இறங்கியாச்சு. அட்ரஸ் கேட்கணுமே, என்ன அது ஆளுகளை காணும். அண்ணா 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 உங்களை தானே அண்ணா?
தம்பி சொல்லியா தம்பி?
இங்கே கருப்பராசு வீடு தெரியுமாண்ணே?
எந்த கருப்பராசு? இந்த ஊர்ல முப்பத்தி ரெண்டு கருப்பராசு இருக்காங்க.
முப்பத்தி ரெண்டு. சரி என்னண்ணே?
அட்ரஸ் முதல்ல தெளிவாக கேட்டு வாங்க தம்பி.
சரி முப்பத்தி ரெண்டு. மாமாக்கே ஃபோன் பண்ணி கேட்டுருவோம்.
என்ன மாப்பிள்ள?
ஆ மாமா, நீங்கள் சொன்ன மாதிரி மாமர ஸ்டாப் வந்து இறங்கிட்டேன்.
சரி.
இங்கே அட்ரஸ் கேட்டால் இங்கே முப்பத்தி ரெண்டு கருப்பாசு இருக்காங்களாமா.
ஆடா ஆமாம் மாப்பிள்ள, நானும் சொல்ல மறந்துட்டேன்.
ஆ
அந்த ஊரில் ஓகப்பட்ட கருப்பராசு இருக்காங்க.
ஆ சரி.
நம்ம கருப்பராசு வந்து சோடா கடை வியாபாரம் பார்க்குறாரு.
ம் ஆ சரிங்க மாமா.
தாடி வச்சிருப்பாரு.
ஆ சரி.
அவங்க வீட்டுக்கு முன்னால் ஒரு வேப்ப மரம், வீட்டை சுற்றி தென்னை மரமாக இருக்கும், அதான் அடையாளம்.
ஆ ஆ சரிங்க. ஆ
அந்த பொண்ணு டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருக்கான்.
ஆ சரிங்க மாமா.
நீங்கள் பொண்ணை பார்த்துட்டு வாங்க, பிடிச்சிருந்தா பேசிக்குவோம்.
ஆ ஆ சரிங்க.
வச்சிரவா?
ஆ சரிங்க. டீச்சர் ட்ரைனிங்கு, வீட்டுக்கு முன்னாடி வேப்ப மரம், அஞ்சு அஞ்சு தென்னை மரம், ஒரு டீச்சர் ட்ரைனிங் சொன்னாங்க. என்னங்க பெல் அடிச்சு விட மாட்டீங்களாங்க?
பெல் அடிச்சுட்டு வந்தது உங்க காதுல விழுகலையா?
சரி சரிங்க சரி, நான் தான் கவனிக்கல. இந்த புள்ளைய பார்த்தா படித்த புள்ள மாதிரி இருக்கே. ஹலோ,
என்ன கூப்பிட்டீங்களா?
சைக்கிள் ஓட்ட தெரியாமலே சைஸா நடந்து போற புள்ள, சைக்கிள் ஓட்ட தெரியாமலே சைஸா நடந்து போற புள்ள, நீ இந்த ஊரா இருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள, நீ இந்த ஊரா இருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள.
நல்ல சைக்கிள பஞ்சராகி நானும் ரொம்ப நொந்து போனேன். நல்ல சைக்கிள பஞ்சராகி நானும் ரொம்ப நொந்து போனேன்.
சரி,
அட எங்க நீங்க யாரோ, எந்த ஊரோ பேரோ தெரியலையே. அட எங்க நீங்க யாரோ, எந்த ஊரோ பேரோ தெரியலையே. நல்லா
டீச்சர் ட்ரைனிங் முடிச்ச புள்ள டென்ஷனாக வேணாம் புள்ள, டீச்சர் ட்ரைனிங் முடிச்ச புள்ள டென்ஷனாக வேணாம் புள்ள, நீ இந்த ஊரா இருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள, நீ இந்த ஊரா இருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள.
டென்ஷன் ஆகும் மாதிரிதான் டேஞ்சராக பாக்குறீங்க.
ஆ
டென்ஷன் ஆகும் மாதிரிதான் டேஞ்சராக பாக்குறீங்க. அட எங்க நீங்க யாரோ எந்த ஊரோ பேரோ தெரியலையே.
ஆ
அட ஏங்க நீங்க யாரோ எந்த ஊரோ பேரோ தெரியலையே.
அசிங்கமான ஊருக்குள்ள அழகா ஜொலிக்கும் சின்ன புள்ள, அசிங்கமான ஊருக்குள்ள அழகா ஜொலிக்கும் சின்ன புள்ள, அந்த கருப்ப காசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள, அந்த கருப்ப காசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள.
அழகு பொண்ணுன்னு ஐசு வச்சு அசிங்கப்படுத்த வேணாமுங்க. அழகு பொண்ணுன்னு ஐசு வச்சு அசிங்கப்படுத்த வேணாமுங்க. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே.
சுடிதார் போட்டு ஜொலிக்கும் புள்ள சோடா கடைக்காரர் புள்ள, சுடிதார் போட்டு ஜொலிக்கும் புள்ள சோடா கடைக்காரர் புள்ள, அந்த கருப்ப காசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள, அந்த கருப்ப காசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள.
சோடா கடை வியாபாரம் தான் கருப்பராசெல்லாம் செய்யறாங்க. சோடா கடை வியாபாரம் தான் கருப்பராசெல்லாம் செய்யறாங்க. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே.
தாடி கூட வச்சிருப்பார் தங்கமான ஆளாம் புள்ள, தாடி கூட வச்சிருப்பார் தங்கமான ஆளாம் புள்ள, அந்த கருப்ப காசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள, அந்த கருப்ப காசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள.
மூணு பேருக்கு தாடி இருக்கு முழுசா விவரம் சொல்லிருங்க.
ஆ சரி.
மூணு பேருக்கு தாடி இருக்கு முழுசா விவரம் சொல்லிருங்க. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே.
ஆ பங்கு. ஆ ஆமாம் பங்கு. ஆ அந்த பங்கு. ஆமாம். சரி, நான் நான் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். வாங்க. வீட்டு முன்னே வெப்ப மரம், வீட்டை சுத்தி தென்னை மரம். வீட்டு முன்னே வெப்ப மரம், வீட்டை சுத்தி தென்னை மரம். அந்த கருப்ப காசு வீட்டை கொஞ்சம் காட்டு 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 புள்ள. அந்த கருப்ப காசு வீட்டை கொஞ்சம் காட்டு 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 புள்ள.
அந்த கருப்ப ராசத்தானா அட்ரஸ் இல்லாம தேடுறீங்க. அந்த கருப்ப ராசத்தானா அட்ரஸ் இல்லாம தேடுறீங்க. அவரை எதுக்கு தேடுறீங்க? அத சொன்னா தாங்க கூட்டி போவேன். அவரை எதுக்கு தேடுறீங்க? அத சொன்னா தாங்க கூட்டி போவேன்.
பொண்ணு பார்க்க நானும் வந்தேன், பொண்ணு தேடி ஒரு வந்தேன். பொண்ணு பார்க்க நானும் வந்தேன், பொண்ணு தேடி ஊரு வந்தேன். இங்கே ஒண்ணு போல அழகு பொண்ணு இருக்கு மான்னு சொல்லு உள்ள. இங்கே ஒண்ணு போல அழகு பொண்ணு இருக்கு மான்னு சொல்லு உள்ள.
என்ன பத்தி என்கிட்டயே கேட்டா என்ன சொல்லுவீங்க? என்ன பத்தி என்கிட்டயே கேட்டா என்ன சொல்லுவீங்க? அந்த கருப்ப காசு பெத்த நீங்க தேடும் பொண்ணு நானே தாங்க. அந்த கருப்ப காசு பெத்த நீங்க தேடும் பொண்ணு நானே தாங்க. தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன நானே தன நானே தன நானே நானே தானே நன்னே தன நானே தன நானே தன நானே நானே தானே நன்னே.
ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான்.
கல்லறையிலே இருக்கின்ற பல சமாதிகள் காதலிலே தோல்வியுற்றவுதான் போலிருக்கிறது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே, பரிதாபம் நாங்களே. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே, பரிதாபம் நாங்களே. ஆழகாலமா விழியா சொல்லடா, காதல் காவியம் தேசமே. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். பிரித்தி, உன்னை நினைக்க விரும்புகிறேன், முடியவில்லை. உன்னை மறக்க விரும்புகிறேன், அதுவும் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ, அழகான பெண்களோ. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ, அழகான பெண்களோ. எந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமா, பெண்கள் உலகமே நரகமே. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம், அடப்போடா ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான்.